அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவாய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிர்களுக்கும் வாழ்க. மறுமொழி தவறாது வையகம் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டி, மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டும். முருகாசன். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாதல் புரியவும். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை தண்ணீர், விதைகொத்தமல்லி துவையல், குடிநீர், ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலசிங் ஐயா மேகலா அம்மா குடும்பத்தார்கள், டோனாவூர் முக்கூடல். பாலசிங் ஐயா அவங்க இங்கே பேஷண்டாக சேர்த்துருந்தாங்க, டிஸ்சார்ஜ் ஆகி போயிருக்கிறாங்க. டோனாவூர் முக்கூடல் பாலசிங் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் விஸ்வநாதன் ரஜுலாமா மகள் அனுஷா கௌசிக் அவங்க இருக்கிறது சென்னையில் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் தஞ்சாவூர் சம்பத் ஐயா சம்பத் வரதராஜன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். சம்பத் வரதராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் தஞ்சாவூர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில் மற்றும் சேகரண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கின்ற இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரிக்கு நோயாளிகளுக்கும் உடல் நிரப்ப நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
இங்க வாங்கண்ணே. தயிர் சாதமா உளுந்தா? உளுந்து மட்டும்.
ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை.
உளுந்து மட்டும்
நீங்க முருகான்னு ஈஸியாக.
வாங்கிக்கோ.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
அந்த அம்மாவை கொடுக்க சொல்லுவீங்களா?
கையில் அங்கே கையில் வைங்க. மூணு உளுந்தா ஆச்சு. மூணு உளுந்தா மூணு வாங்கிக்கோங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
வாங்க வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடிலேருந்து கொடுக்குறாங்க.
ஐயா
சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா கஞ்சி?
வாங்க தார ரெண்டு பிளேட் எடுங்க. தயிர் மட்டும் ஒரு பிளேட் தாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
தயிர் மட்டும் ஒரு பிளேட். ஆ
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலசிங்கையா மேகலாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் டோனாவூர் முக்கூடல் மற்றும் உயர் திரு எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் உயர் திரு சம்பத் ஐயா சம்பத் வரதராஜன் அவர்கள் குடும்பத்தார்கள் சம்பத் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சம்பத் ஐயா அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்குன்னு வேண்டிக்கிறோம்.
அவங்க வாங்கினவங்க நவுண்டு வாங்க. ஒரு பிளேட் அடிங்க.
மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல.
இன்னொரு பிளேட்டு. இன்னொரு பிளேட்டு.
மற்றும் சேகர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
உளுந்தா
அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க, யாரம்மா சேர்த்துருக்கு?
ஆமாம்.
அந்த சாப்பிட போறியா?
எந்த ஊரு?
ராஜபாளையம். நான் இங்கே கல்யாணம் சமாதானபுரத்துலேருந்து வாங்க.
தினமும் உண்டு என்ன? பக்கத்து பேட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க.
சாப்பிட போறீங்களா? சாப்பிட போறீங்களா?
ஆமாம்
ஒரு பிளேட் எடுங்க. தாத்தா
உங்க ஊர் பக்கம் தானே சத்திரப்பட்டி என்ன?
ஆமாம்.
அங்கேருந்து ஒருத்தர் அண்ணா
தாத்தா குறைய குறையா பிளேட் குறைய குறையா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடக்கிற அன்னதானம் தனியார் டெஸ்ட் இருந்து கொடுக்குறாங்க. உழவார பணி தான். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. நீங்கள் வீணாக்குறோன்னு இன்னொரு ஆள் பசியாத்த உதவும். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
தயிர் மட்டும் ஒரு பிளேட்.
இன்றைய அன்னதான உபயதாரர் பாலசிங்கையா அவர்கள் குடும்பத்தார்கள் டோனாவூர் முக்காவுடல் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் விஸ்வநாதன் ரசிலாமா அவங்க மகள் அனுஷா கௌசிக் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை, அனுஷா கௌசிக் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் சம்பத் வரதராஜன் ஐயா குடும்பத்தார்கள்
தயிர் மட்டும் ஒரு பிளேட். சாப்பிட போறீங்களா?
சம்பத் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் பிறந்த நாள் காணும் சம்பத் ஐயா அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
சொல்லணும், என்ன வேணும்னு சொன்னாதான் தெரியும்.
தஞ்சாவூர் அவங்க மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில்.
சொன்னாதானே தெரியும். போயிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க,
சேகர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
வாங்கிட்டு வாங்க,
மேற்கொண்டாக வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு என்னப்பா ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோமா.
உளுந்து மட்டும் பிளேட்டு. இங்கே லைனு லைன் இருக்கா? உள்ள லைன்.
ஓம் அகத்தீசாய நமः.
சின்ன பையன் வைக்கிறேன்.